இடைவெளிக்கு பிறகு மத்திய அமைச்சர் மாண்புமிகு கோயல் அவர்களை தினம் நாங்கள் சந்தித்து பேசினோம் கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கின்ற நிலவரங்கள் குறித்து அவர் கேட்டறிந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக பாரதி ஜனதா மற்றும் அங்க வைக்கின்ற கட்சிகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தை ஆண்டு நடைபெறுகின்ற தமிழகத்தில் நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டத்தில் அங்கம் வைக்கின்ற கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அதற்கான திட்டங்களை நாங்கள் இப்பொழுது ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கின்றோம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மக்களும் ஒரு கொந்தளிப்போடு இருக்கின்றார்கள் இந்த ஆட்சியை திராவிட கழக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அதற்கு உண்டான நடவடிக்கையை அதிமுக பார ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டத்தில் அங்கமைக்கின்ற கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்படும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக பார ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் தெரிவித்துள்ளது